Subscribe to my channel.
கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே ஒரு சிறந்த ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய தமிழக முதல்வர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார். அதிலே ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால், இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு ஆட்சி வேண்டும், அந்த ஆட்சி மீண்டும் எங்களுக்குத்தான் தர வேண்டும் என்று பிஜேபி சேர்ந்தவர்கள் எல்லாம் இந்தியா முழுக்க கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்தவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள். அவர் வழியிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அவர் சொன்னதை கேட்டு பிஜேபியை தமிழ்நாட்டிற்குள் வரவிடாமல் செய்திருந்தார்கள். ஏன்னா இந்த தடவை வர்ற தேர்தல், இந்த தேர்தல் இந்தியாவுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிற தேர்தல். இன்னும் சொல்ல போனா இதுதான் கடைசி தேர்தலா இருக்கும். இனிமேல் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தேர்தலே நடக்காது. ராணுவ ஆட்சி மாதிரி, சர்வாதிகார ஆட்சி மாதிரி மோடியோட ஆட்சி இருக்கும். எந்த மாநிலமும் தனித்தனியாக இருக்காது. ரொம்ப சுருக்கமா சொல்ல போனா, நம்ம போடுற ட்ரெஸ்ஸை நம்ம தீர்மானம் பண்ணி போட முடியாது. நம்ம கும்பிடுற சாமியை நாம தீர்மானிச்சு கும்பிட முடியாது. நம்ம பேசுற மொழியை நாம தீர்மானிச்சு பேச முடியாது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல் என்ற அளவுக்கு கொடூரமான ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா, அப்புறம் இத்தனை ஆண்டு காலம் கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றா மூத்த குடி என்ற தமிழுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? தமிழிலிருந்து தான் மற்ற மாநிலங்கள்லாம் பிரிந்தது. அப்படிப்பட்ட தமிழ் மொழியவே அழிக்கணும்னு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழியை மட்டுமல்ல, எல்லா மாநிலமும் ஒரே நாடா இருக்குன்னா எல்லாரும் ஹிந்தி தான் பேசணும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழல், பயங்கரமான ஒரு சூழல் வந்து கொண்டிருக்கிறது. இது பெரியார் காலத்திலே, அண்ணா காலத்திலே, கலைஞர் காலத்தில் கூட இப்படிப்பட்ட ஒரு பேராபத்து வரவில்லை. அதை வெற்றிகரமாக முறியடித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த முறை நாற்பதுக்கும் நாற்பதை நாம் வெற்றி பெறச் செய்தால்தான் அங்கே டெல்லியிலே பிஜேபி ஆட்சியை அகற்ற முடியும். ஆகவே அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, இது வழக்கம் போல வருகின்ற தேர்தல் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். இது தேர்தல் அல்ல, இது வந்து ஒரு நாட்டினுடைய நாகரிகத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை அழிப்பு, குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு தேர்தல் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்தியாவிற்கு வழிகாட்டியாக பிஜேபி ஒழிப்பதிலே முதல் தலைவராக இந்திய கூட்டணியிலே இருப்பவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள். மோடியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மோடியினுடைய பேராசை, அவருடைய நடைமுறை வாழ்க்கை, எளிமை எளிமை என்று சொல்லிக்கொண்டு பல கோடி ரூபாயை அவருடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நாளும் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் போடுகிற ஆடை பல லட்சம் ரூபாய், அவர் வைத்திருக்கின்ற தாடியை சரி செய்வதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய். அவர் வந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கொண்டு சினிமா நடிகர்களை விட ஒரு சிறந்த நடிகராகத்தான் மோடி இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாட்டை எப்போது பார்த்தார், உலகமெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்படிப்பட்ட பேராபத்திலிருந்து இந்த நாட்டை காக்க வேண்டும் என்றால் இந்த இந்திய கூட்டணியிலே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே தேசிய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்கள் கை சின்னத்திலே நிற்கிறார். அவருக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களித்து அவரை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அவர் டெல்லிக்கு செல்வதன் மூலம் பிஜேபியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திற்கு டெல்லியிலிருந்து ஒரு பைசா கூட நிதியாக அவர் வழங்கவில்லை. காரணம் உங்களுக்கு தெரியும். எல்லா மாநிலத்திலும் நமக்கு ஓட்டு போடுறோம், தமிழ்நாட்டில் மட்டும் ஓட்டு போட மாட்டேங்கிறான்ற அந்த கோபத்திலே எந்த நிதியுமே வந்து தரல. ஆனால் தளபதி அவர்கள் தேர்தலில் வரும்போது நான் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்வேன்னு சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் தானே முயற்சி செய்து தானே அதை திறம்பட நடத்தி காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நாம வரி கட்டுற பணத்திலிருந்து ஒரு பைசா கூட அங்கிருந்து திரும்பி வரல. எப்படி நம்ம மக்கள் ஒவ்வொருவரும் அந்த நாட்டுக்கு அந்த மாநிலத்திற்கு வரி கட்டுறோமோ அதுதான் இந்த மாநிலம் வந்து இந்தியாவிற்கு வரி கட்டுறோம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அப்படி கட்டுற ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து கட்டினோம்னா நமக்கு அவன் திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது காசுகள் தான். ஆனால் மற்ற மாநிலத்திற்கு அந்த மாநிலம் ஒரு ரூபாய் கட்டினால் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்திற்கு இரண்டு ரூபாய் திருப்பி தருகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மக்களுடைய கலாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும். நாம நினைச்ச உடையை உடுத்த வேண்டும், நாம் நினைச்ச சாப்பாடை சாப்பிடணும், நாம நினைச்ச சாமியை கும்பிடணும். இந்த தடவை பிஜேபி மோடி வந்தார்னா எதுவுமே நடக்காது. அப்ப இத்தனை ஆண்டு கலாச்சாரம் என்ன ஆகிறது? நம்முடைய சாமிகள் என்ன ஆகிறது? நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்ம அப்பன் ஆத்தா முப்பாட்டன் அவர்களெல்லாம் தெய்வமாக இருக்கிறார்கள். நம்ம கும்பிடுற சாமி யாரு?
நம்ம கும்பிடுற சாமி எல்லாம் நம்முடைய உறவினர்களா, நம்ம முப்பாட்டம், நம்ம சியா, அவங்க அப்பா அவங்க அம்மாவும் இன்னைக்கு நம்ம குலதெய்வ சாமியா இருக்காங்க. பெரிய அன்பனாவும் ஐயனாராவும் மாரியம்மாவும் இருப்பவர்கள் எல்லாம் நம்முடைய மூதாதையர்கள். அப்ப அவங்களெல்லாம் நம்ம சாமி கும்பிடக்கூடாதுன்றான். அவன் கும்பிட சொல்ற ஒரே ராமரை கும்பிடணுவான், சார்பாச்சை கட்டணுவான், ஹிந்தி பேசணுவான். இதுக்குதான் இந்த தேர்தல், வேற ஒண்ணுமே இல்லை. இதுல வந்து நம்ம வந்து ஒரு எப்பயும் போல அரசியல் தேர்தல் மாதிரி நினைத்து விட வேண்டாம். ஆகவே இந்த தேர்தலிலே நாம் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, தமிழ் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தையும் எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் தளபதி அவர்கள் கூறியிருக்கின்ற, கை காட்டியிருக்கின்ற இந்த ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களியுங்கள், அவரை வெற்றி பெற செய்யுங்கள், அவருக்கு டெல்லிக்கு அனுப்பி வையுங்கள். பிஜேபியினுடைய சரித்திரத்தை இழுத்து மூடுவோம், சமாதி கட்டுவோம். மறவாதீர்கள். கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். நன்றி, வணக்கம்.